Hello hi friends, எல்லார் வீட்லேயும் புரட்டாசி விரதம் அப்புறம் சஷ்டி விரதம்லாம் இருந்து முடிச்சிருப்பீங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். புரட்டாசிக்கு அப்புறம் 1.5 மாதம் கழிச்சு சஷ்டி விரதம் எல்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு சமையல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான்வெஜ்ஜில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கீ ரைஸ், அப்புறம் சிக்கன் மசாலா, நம்ம ஊர் சிக்கன் 65, ரைத்தா, ரைஸு, ரசம், தயிர். இன்னைக்கு நான்வெஜ்ஜுங்க எங்கள் வீட்டில். ரொம்ப நாள் கழிச்சு எப்படியும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். முன்னாடியெல்லாம் நாங்கள் நான்வெஜ் சாப்பிடாம தான் இருந்தோம். ஒரு 20 இயர்ஸ்க்கு மேலே நாங்கள் சாப்பிடாம இருந்தோம். அதனால் மறுபடியும் நான்வெஜ் சாப்பிடாம அப்படியே விட்டுறான்னு நினச்சோம். இப்போ நான் வீடியோஸே எடுக்கல. ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டில் ஃபீவர், என்னோடய சன்னுக்கு ஒரு 10 டேஸாக ஃபீவர், ஹை ஃபீவர். என்ன பண்ணியும் ஒன்றும் சரியாகலை. அதனால நான் வீடியோ எடுக்கிறதில்ல, அப்படியே போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் விரதம்ங்கிறதுனால பெருசாக நான் எதையும் இன்ட்ராக்ட் பண்ணிக்காமல் அப்படியே விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிக்க. இன்றைக்கி தான் அவனுக்கு வந்து எல்லாம் சொன்னாங்க, சிக்கன் சூப் கொடு, அது கொடு, இது கொடு, அப்போ தான் சரியாகும் அவனுக்கு ஹெல்த். நல்லாவே அழைச்சிட்டாங்க, உடம்பு சூப்பராக அழைச்சிட்டான், இப்படியே மெயின்டைன் பண்ணிடான்னு சொல்லியிருக்கிறோம். சரி, ரொம்ப நாள் கழித்து அவனுக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிட கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால புரட்டாசி அப்புறம் சஷ்டி விரதம்லாம் முடிஞ்சிட்டதுனால நான் இப்போ வந்து இன்றைக்கி ஃபுல்லாக சிக்கன் செஞ்சுருக்கேங்க. காட்டுறேன் என்ன செய்கிறேன்னு காட்டுறேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறது சப்போர்ட் பண்ணுறது இல்லைங்க, ஏன் தெரியல. ஏதாவது காரணம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? என் சேனலுக்குள்ள வாங்க போகலாம். இது anbana amma channel, உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். சவுதியிலிருந்து பாருங்க, 65 சிக்கன் 65 இனியும் போடணும். இது வந்து சிக்கன் மசாலா பண்ணியிருக்கேன். கீ ரைஸ் ஆகிட்டுருக்கு. இன்னைக்கு பிரியாணி பண்ணல, ஒரு கீ ரைஸ் தான். அப்புறம் ஒயிட் ரைஸ், ரசம். இனி ஒரு வாரத்துக்கு நான்வெஜ்ஜே தாங்க இருக்கும் எங்கள் வீட்டில். ஏன்னா பையன் ரொம்ப வீக் ஆகிட்டான், அதனால சரி அவனுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா நம்மளுக்காக வேண்டி விரதம் இருக்கிறாங்க இல்லையா, நம்ம கூட சேர்ந்து எனக்கு அது வேணும் இது வேணும், எக்கு கூட இன்க்ளூடிங், எக்கு கூட நாங்கள் சாப்பிட்லைங்க, இன்க்ளூடிங்கிறேன். ஆமாம், எக்கு கூட வெஜ்ஜுங்கிற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. நாங்கள் எக்கு கூட எங்கள் வீட்டில் எடுத்துக்க கூடாதுன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் எக்கு சாப்பிடுவாங்க. அது வந்து வெஜ்ஜுங்கிறாங்க வெஜ்ஜிலேங்கிறாங்க. அந்த குழப்பத்துக்குள்ளேயே நான் போகலை. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாம் ஒன்று தானே, அது எக்கு எப்படி வெஜ்ஜாக மாறும்? அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஃபிஷ் வெஜ்ஜுங்கிறாங்க, நான்வெஜ்ஜை நான் அந்த குழப்பத்துக்குள்ளேயே போகல. அதனால் நாங்கள் ஒரு 1.5 மாதம் 2 மாதம் விரதம் இருந்தாங்க, அவ்வளோதாங்க. சிம்பிளாக சொல்ல போனால் அவ்வளோதான்.
ரொம்ப நாள் கழிச்சு கிறிஸ்பியாக பாருங்க, 65 ஆயிடுச்சு. ஓ, கீழே விழுந்துச்சு. 65. வாங்க சாப்பிடலாம் எங்கள் வீட்டுக்கு. சமைக்கும் போது எனக்கு ஒரு டீ வச்சுட்டேன், குடிக்கணுங்க. எல்லாம் போயிட்டு இருக்கு எங்க சமையல். வாங்க நீங்களும் எங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. என்னையும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த அம்மாவை, அன்பான அம்மாவை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன். Please support me. Subscribe பண்ணலைன்னா கூட பரவாயில்லைங்க, ஆனால் பாருங்க. நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கூட கொடுக்க வேண்டாம், ஜஸ்ட் நீங்கள் பார்த்து ஒரு லைக் பண்ணுங்க, அது கூட போதுங்க எனக்கு.
பாருங்க, சிக்கன் 65, சிக்கன் கிரேவி மசாலா எதுவுமே போடாமல் வெறும் சிக்கன் மட்டும் மசாலா தூள் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கீ ரைஸ் பண்ணியிருக்கேன். சும்மா கீ ரைஸ் பொல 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 பொலன்னு நல்லா வந்திருக்கு. கீ ரைஸ், ஒயிட் ரைஸ்.
இன்னைக்கு வந்து எல்லா விரதத்தையும் முடிச்சு நான்வெஜ் சாப்பிட போகிறோம். இதோட நான்வெஜ்ஜை விட்டுறணும்னு எல்லாருக்கும் முடிவெடுத்தோம். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால அவருக்கு வந்து நான்வெஜ் விடுத்து அவர் உடம்பு தேத்தணுங்கிறக்காண்டி செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
பாருங்க, ghee rice, chicken 65, chicken masala எப்படி இருக்குன்னு சொல்லட்டும்.
சொல்ல, எப்படி இருக்குன்னு? பரவாயில்லையா? அவ்வளோதானா? சரிங்க, சாப்பிடட்டும், நம்மளும் சாப்பிடலாம். வாங்க சாப்பிட்றதுக்கு.